ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு 50% வெந்திருந்தா போதும். வெங்காயம் வேகும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் வந்து என்ன ஷேப்லனாலும் கட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இந்த பீன்ஸ் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். பீன்ஸ் ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ பீன்ஸ் பொரியலுக்கு தேவையான தேங்காய் துருவல் ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து 1 கப் தேங்காய், அரை கப் நிலக்கடலை, 3 காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக பீன்ஸ் வெந்ததுக்கு அப்புறமா மேலே தூவி இறக்கணும்னா அவ்வளோதாங்க. சூப்பரான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸும் ஓரளவுக்கு நல்லாவே குக் ஆகிருக்கு. ரொம்பையும் குக் பண்ணாமல் ஓரளவுக்கு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த டைமில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் துருவலையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெறும் சாதத்துலேயே இந்த பீன்ஸை அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.